அடுத்த நாளில் பிரேசிலின் இன்னொரு பகுதியில் ஒருவர் 10 கார்களை விலைக்கு வாங்கினார். அந்த 10 கார்களுக்கான பணத்தையும் ரொக்கமாக கொடுத்தார். இத்தனைக்கும் கார்கள் விற்கப்பட்ட பகுதி பணக்காரர்கள் வசித்த பகுதி கிடையாது. காவலர்களுக்கு சந்தேகம் வந்தது. கார்களை கொண்டு சென்ற ஒரு ட்ரெய்லர் லாரியை காவல்துறையினர் மடக்கினார். ட்ரெய்லரில் இருந்த கார்களில் கத்தை கத்தையாக பழைய நோட்டுகள். 4 பேரை காவல்துறை கைது செய்தது. கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய் கொள்ளை பணம் மீட்கப்பட்டது. உலகின் பெரும் வங்கிக் கொள்ளைகளில் இடம் பிடித்த கொள்ளையின் முடிச்சுகள் அவிழத் தொடங்கின. ட்ரெய்லர் லாரியில் பிடிபட்டவர்கள் திட்டத்துக்கான காரணக்கர்த்தாக்கள் இருந்த திசைகளை சுட்டிக்காட்டினர். கொள்ளையர்கள் எல்லாருக்கும் புனைப்பெயர்கள் வழங்கப்பட்டிருந்தன. தலைமையில் இருந்தவனுக்கு பெயர் பிக் பாஸ். ஆர்மடில்லோ என்பது ஒருவனின் பெயர். ஜெர்மன் எனவும் ஒரு பெயர். எவருக்கும் எவரை பற்றியும் தனித்தகவல் தெரிந்துவிடக் கூடாது என கொள்ளையர்கள் திட்டமிட்டிருந்தனர். கொள்ளையர்களில் தலைமைக்கு அடுத்து முக்கிய பொறுப்பிலிருந்தவனுக்கு யங் பெர்னாண்டோ என பெயர் சூட்டப்பட்டிருந்தது. ரியோ நகரத்தின் மேற்கே 200 மைல்களுக்கு அப்பால் இருந்த சாலையில் ஒரு உடல் கிடந்தது. தோட்டாக்குகளால் சல்லடையாக்கப்பட்டிருந்தது உடல். இறந்தவரின் பெயர் லூயிஸ் பெர்னாண்டோ ரிபைரோ. 2 மாதங்களுக்கு முன் நடந்த வங்கிக் கொள்ளைக்கு தலைமை தாங்கிய நபர். அவனின் குடும்ப உறுப்பினர்கள் வந்து உடலை அடையாளம் காட்டினர். வங்கிக் கொள்ளை நடந்த உடனேயே வேறு நகரத்துக்கு லூயிஸ் பெர்னாண்டோ தப்பிச் சென்று விட்டான். ஆனால் லூயிஸ் பெர்னாண்டோவின் குடும்பத்தினர் அவன் அக்டோபர் 7ஆம் தேதியே கடத்தப்பட்டு விட்டதாக கூறினர். அவனை விடுவிக்க 63 கோடி ரூபாய் பணம் கேட்கப்பட்டிருக்கிறது. குடும்பத்தினர் காவல்துறையின் உதவியை நாடவில்லை. அவர்களே சென்று அந்த பணத்தையும் கடத்தியவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கடத்தியவர்கள் லூயிஸ் பெர்னாண்டோவை விடுவிக்கவில்லை. பணத்தை வாங்கிக் கொண்டு அவர் வந்துவிடுவார் என சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். பிறகு லூயிஸ் பெர்னாண்டோ சாலையில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 36 பேர் கொள்ளைக்கு துணை போனதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களில் 26 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். மொத்தமாக 133 குற்றங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கொள்ளை நடந்து முடிந்த ஒரு வருடத்துக்குள் 6 கடத்தல் சம்பவங்கள் நடத்தப்பட்டன. எல்லா சம்பவங்களும் லூயிஸ் பெர்னாண்டோ சம்பவங்கள் போல் நடந்திருந்தன. கடத்தப்பட்டவர்களின் குடும்பங்களில் பணம் கேட்டு மிரட்டப்பட்டு பின் அவர்களும் பணத்தை கொடுத்திருக்கின்றனர். கடத்தப்பட்டவர்கள் வீடு திரும்பியிருக்கின்றனர். 2006ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்ட இவான் ரோ ஹோசேவின் உயிரற்ற உடலும் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நாள் வரை கொள்ளையர்களை தேடும் படலம் நடந்து கொண்டே இருக்கிறது. மொத்தமாக இதுவரை 140 கோடி ரூபாய் வரை கொள்ளையடிக்கப்பட்ட பணம் மீட்கப்பட்டிருக்கிறது. பணம் இதுக்கு மேல் கண்டுபிடிக்கப்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இத்தனை ஆண்டுகளில் பணத்தின் பெரும் பகுதி செலவழிக்கப்பட்டிருக்கலாம். இனிமையாக பழகும் அந்த அண்டை வீட்டுக்காரனான பவுலோ செர்ஜியோ இன்னும் காவல்துறையிடம் பிடிபடவில்லை. அவன் இன்னும் எங்கோ இவ்வுலகில் இனிமையான புன்னகையுடன் உலவிக் கொண்டிருக்கிறான். அவன் உங்களுடனும் என்னுடனும் கூட சிரித்து பேசிக் கொண்டிருக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.